அர்ஜுன் எஸ் அப்படின்ற யூடியூப் சார் பழங்காலத்தில் உள்ள எல்லாம் ஏன் புதையுண்டு போகுது அப்படின்னு கேட்டிருந்தாரு. இன்னைக்கான வீடியோவில் நாம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்லியல் என்பது கட்டிடக்கலை, தொல்பொருட்கள், ஃபாசில்ஸ் என்றழைக்கப்படும் தொல்லுயிர் எச்சம் மற்றும் நிலத்தோற்றங்கள் என்பன உள்ளிட்டவற்றை கண்டறிந்து ஆவணப்படுத்துதலே தொல்லியல் எனப்படுகிறது. தொல்லியல் துறை என்பது ஒரு துப்பறியும் தொழில் போன்றது. கிடைக்கும் ஒவ்வொரு தடயங்களும் நம்மை ஒவ்வொரு தளத்திற்கு கொண்டு போகும். நமக்கு கிடைக்கும் சிறு துரும்புகள் கூட ஒரு பெரிய வரலாற்றின் பக்கங்களை நிரப்பலாம். அவை நாம் இன்று அறிந்து வைத்திருக்கும் வரலாற்றை நமக்கு வேறு கோணத்தில் சொல்ல முயற்சிக்கலாம். இமயமலை 8848 மீட்டர் உயரம் கொண்டது. இந்த மலைத்தொடரில் கடல்வாழ் உயிரினமான அமோனைட் படிமங்கள் கிடைத்தது. இந்த கண்டுபிடிப்பு 150 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு இந்தியா கோண்ட்வானா என்ற பெருங்கண்டத்தில் இருந்து பிரிந்து வந்தது என்று புதிய அத்தியாயத்தை வரலாற்றில் சேர்த்தது. பழங்கால நகரங்கள், பொருட்கள், மிருகங்கள் ஏன் புதையுண்டு போகின்றன?
உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு பொருளை வந்து வெளியே விட்டீங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பொருள் வந்து டஸ்டால மூடப்படும், நிறைய தூசி படியும். இது ரொம்ப நாளாக ஆக அந்த தூசியோட அளவு கூடிக்கிட்டே வரும். இதே வந்து பொருளை வெளியே விட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடனடியாக மண்ணால் மூடப்படும். ஸோ அதனால தான் மூடப்பட்டு மூடப்பட்டு அது மேலே செடிமெண்ட் எல்லாம் ஒவ்வொரு இது லேயராக ஆடாக ஆடாகி கீழே புதஞ்சு போயிடும். அதனால தான் புதைப்பொருள் ஆராய்ச்சி அப்படிங்கிறப்போ நிறைய பேர் குழி தோண்டி கீழே உள்ளதான் கண்டுபிடிக்கிறாங்க.
புதையுண்ட பொருட்களின் காலத்தை எப்படி கண்டுபிடிக்கின்றனர்?
பிரின்சிபல் ஆஃப் சூப்பர் பொசிஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது நீங்க வந்து ஒரு கேக் எடுத்துக்கோங்க, அந்த கேக்ல வந்து 7-8 லேயர் இருக்கு. இதுல போய் பாத்தீங்கன்னா அந்த லோவர் மோஸ்ட் லேயர் தான் பேக்கர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கீழே வைப்பாரு, அதுக்கப்புறம் தான் மேலே அடுக்கடுக்கான லேயர் வைப்பாங்க, அதுக்கு மேலே தான் க்ரீம் வைப்பாங்க. ஸோ இதுல இருந்து எப்படி பாத்தீங்கன்னா அதே பிரின்சிபல் தான் இங்கேயும் யூஸ் ஆகும். அதாவது இங்க இருக்கிற லேயர் வந்து ரொம்ப ரீசெண்டான லேயர், கீழே போக போக அந்த லேயர் கூடிக்கிட்டே போகும். அதாவது இங்க இருக்கிறத வந்து 2018 அப்படின்னு போய் பாத்தீங்கன்னா இது வந்து 1900ல இருக்கும். அதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேயருக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டருக்கும் அந்த ஏஜ் வந்து கூடிக்கிட்டே போகும். அதாவது இங்கே வந்து நான் ஒரு அடி கீழே போனேன்னா 6000 வருஷங்களுக்கு முன்னாடி படிஞ்ச ஒரு படிமங்கள் வரும் இங்கே. அதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வருஷங்களுக்கு முன்னாடி படிஞ்ச படிமங்கள். இந்த ஒவ்வொரு லேயர்ல இருந்தும் ஒரு சின்ன ஒரு பாறையை நான் எடுத்து பார்க்குறப்போ அதுல கற்கருவிகள் ஏதாவது கிடைச்சதுன்னா அதோட ஏஜ் நமக்கு தெரியும்.
எங்கே அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அகழ்வாராய்ச்சியாளர்கள் எப்படி கண்டுபிடிக்கிறார்கள் என்று பார்க்கலாம். அகழ்வாராய்ச்சிக்கான இடத்தை தேர்வு செய்யும் முறையை ஆர்ச்சியாலஜிக்கல் சர்வே என்று அழைக்கின்றனர். பிரைன் எம் ஃபேகன் மற்றும் நாடியா டுரானி எழுதிய இன் the beginning என்ற புத்தகத்தில் மனிதன் வாழ்ந்ததற்கான அடையாளம், அதாவது அவன் பயன்படுத்திய ஏதோ ஒரு பொருளோ அல்லது இடமோ கண்டுபிடிக்கப்பட்டால் அங்கே அகழ்வாராய்ச்சி செய்யலாம் என்றனர்.
உதாரணத்திற்கு பழங்கால கோவிலோ மண்டபமோ பார்த்த உடனே அங்கே ஆதி காலத்தில் மனிதன் வாழ்ந்தான் என்று கண்டுபிடித்து விடலாம். அதேபோல கற்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஏதோ ஒரு கற்கால ஆயுதமோ பானையோ ஒரு இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த இடம் அகழ்வாராய்ச்சி செய்ய சரியான இடமாக தேர்வு செய்யப்படும். இப்படிப்பட்ட இடம் எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. ஒரு பகுதியில் செல்லும் போது அந்த பகுதியை வெறும் கண்களால் நோட்டமிட்டு பழங்காலம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பொருட்கள் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டும். இப்படி தொல்லியல் பொருட்கள் கிடைத்த பகுதியை சில அடையாளங்களை வைத்து குறித்துக் கொள்வர். இன்று ட்ரோன் மற்றும் செயற்கைக்கோளை பயன்படுத்தி ஆர்கியாலஜிக்கல் சர்வே செய்யப்படுகிறது. அகழ்வாராய்ச்சி செய்ய போகும் இடத்தை சிறு சிறு சதுரங்களாக பிரித்துக் கொள்வார்கள். ஒவ்வொரு சதுரத்திற்கும் ஒரு எண்ணை கொடுப்பார்கள். அந்த சதுரங்களில் இருந்து தோண்டி எடுக்கும் பொருட்களுக்கு அந்த சதுரத்திற்கு கொடுத்த எண்ணையே கொடுப்பார்கள். இப்படி எடுக்கப்பட்ட பொருட்களை கார்பன் டேட்டிங் என்னும் முறையை கொண்டு அதன் காலத்தை கண்டுபிடிப்பார்கள். தொல்லியல் மற்றும் தொல்லுயிர் சம்பந்தப்பட்ட தகவல்களை scientific tamizhans என்ற யூடியூப் சேனலில் சுவாரஸ்யமாக தருகின்றனர். அதற்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தருகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.